இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி வெறும் ஒரு நிமிஷத்தில் இந்த சட்னியை செஞ்சிடலான்னு சொன்னால் கண்டிப்பாக நம்பவே முடியாது. பசியே எடுக்கலை, சாப்பிடவே முடியலை, நல்லா காரமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். Welcome to salha's kitchen. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு கால் டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளிப்பு நிறைய தேவைப்படும் உங்களுக்கு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே பத்துலேருந்து பதினஞ்சு பற்கள் பூண்டு, அது கூடவே வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதிகமாக காரமாக இருந்துச்சு, காரம் அதிகமாக வேணான்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாயோட விதைகளை எடுத்துகிட்டு நீங்கள் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. துளி கூட நம்ம இதுக்கு தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ஓரங்களில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இப்போ எடுத்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாக தான் இருக்கும். சின்ன ஜாரில் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க. எனக்கு இது போதுமான அளவாக இருக்குது. ஒரு பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயம், அது கூடவே மீடியமாக ஐம்பது கிராம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா அது எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இது கூட லாஸ்ட்டாக ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். தாளிக்க போகிறதெல்லாம் கிடையாது, நம்ம இதை அப்படியே தான் சாப்பிடணும். இதுக்கு சுத்தமாக பயன்படுத்தக்கூடியது என்னென்னா நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் சேர்க்கணும், வேறு எந்த ஒரு எண்ணெயுமே நீங்கள் சேர்த்துறாதீங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா மட்டும்தான் இதோட டேஸ்ட் நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ நல்லெண்ணெயை நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயை சூடுபடுத்தலாம் இல்லை. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுட சுட சாதம் வடித்து அதில் ஒரு அரை ஸ்பூன் வச்சாலே போதும், தட்டு நிறைய சாப்பிடலாம். குழம்பு வைக்க டைமில் பசியே எடுக்கலை, ஏதாவது காரசாரமாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சுட சுட சப்பாத்திக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இதை செஞ்சுருக்கிறது வந்து தோசைக்காக தான். இந்த தோசைக்கல்ல என்ன இப்படி இருக்குன்னு கேட்காதீங்க. டெய்லி நான் எங்கள் வீட்டில் தோசை சுடுறதுனால இது இப்படி இருக்குது. ரொம்ப தேய்ச்சி கழுவிட்டோம் அப்படின்னா தோசை வந்து சரியாக வராது. எந்த தோசைக்கல்லாக இருந்தாலும் தோசை வரல அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லா ஒரு கையளவு தண்ணி எடுத்து ஊற்றிட்டீங்க அப்படின்னா அது தண்ணி வற்றி வரட்டும். இப்போ ஒரு வெங்காயத்தை நல்லா கீறு போட்டுட்டு அதை நல்லா கொத்தி விட்டுட்டு வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கீறு போட்டு விடணும். அந்த இடத்துல நல்லா வெங்காயத்தை இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமா எண்ணெய் எதுவுமே தேய்க்காதீங்க. சும்மாவே நீங்கள் வெங்காயத்தை தேய்ச்சிட்டு தோசை ஊற்றுனீங்க அப்படின்னா தோசை கல்லில் கொஞ்சம் கூட வந்து நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு தோசை ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக சட்னியை எடுத்து இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் தடவி விட்டுக்கோங்க. நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா நிறைய பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்க பச்சை மிளகாய் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் நான் நிறையவே எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தோசையை வந்து நம்ம திருப்பியெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. மேலே இந்த மாதிரி தடவி பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு செட் ஆகி இருக்கும். இப்போ இதை மடிச்சுட்டு பரிமாறிடலாம். இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சாப்பிட்றத விட நீங்கள் நார்மலாகவே சும்மா தோசை சுட்டு சாப்பிட்லாம். அந்த தோசைக்கு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். சில குழந்தைகளுக்கு வந்து அளவுகள் தெரியாது, காரம் அதிகமாக சாப்பிட்ருவாங்க. அதனால் நான் இந்த மாதிரி மசாலாவை தடவிக்கிட்டேன். சும்மா தோசையை சுட்டு கூட நம்ம பெரிய ஆளுகளாக இருந்தால் இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, ஒரு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோட பார்க்கலாம். பாய்.